ஒரு எக்ஸலண்டான டைம். ஏன்னா ராசியாதிபதி உங்களுக்கு கோச்சாரத்தில் உச்சமடைந்திருக்கிறார். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது ருச்சக யோகமாக வருகிறது. பிறகு இதே செவ்வாய் உங்களுக்கு பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த மாதம் பிறந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்களுக்குள் பெயர்ச்சியாக இருக்கிறார். தொடர்புகளால் நிறைய லாபம், ஆதாயம், லைஃப் பார்ட்னரால் ஆதாயம், நண்பர்களால் ஆதாயம், முயற்சிகளால் ஆதாயம், விற்காதுன்னு நினைத்த பழைய பொருட்களால் ஆதாயம், புத்திசாலித்தனத்தால் ஆதாயம், புத்தி கூர்மையால் ஆதாயம், ஒரு கடன் வாங்கினாலும் அதன் மூலமும் ஒரு ஆதாயம். கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்தில், அதுவும் லாபஸ்தானத்தில். இந்த அனைத்து கிரகங்களுடைய ஸ்ட்ரென்த்தையும் ராகு அப்சர்வ் பண்ணி அதனை மேனிஃபெஸ்ட் செய்து பல மடங்காக உங்களுக்கு பெருக்கி கொடுப்பார். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுடைய முகத்தில் ஒரு சந்தோஷம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவ்வளவு நாள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். மேஷராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு குருவின் பார்வையில் முதல்ல அவர் தொழில் ஸ்தானத்துல, பிறகு அவரே லாபஸ்தானத்தில். அப்பனா கணவனால் ஆதாயம், மேலும் அவர் தன்னுடைய தொழிலில் கூடுதல் பிஸி அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இதனை எடுத்துக்கொள்ளலாம். சார், நாங்கள்லாம் மேஷராசி, இன்னும் எங்களுக்கு திருமணமே ஆகவில்லை, we are all looking for it, we are waiting for it அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஐந்தாம் இடத்தின் அதிபதி பதினொன்னு அப்படிங்கிறதுனால் இது நாள் வரை உங்களுக்கு நிறைய தொல்லைகளை கொடுத்து வந்த விஷயங்கள் எல்லாம் காலியாக போகிறது. அதாவது உங்களுடைய நோயா இருக்கலாம், நோய் காலியாகிவிடும், உங்களுடைய கடன் காலியாகிவிடும், உங்களுடைய பிரச்சனைகள் காலியாகிவிடும், உங்களுக்கு இது நாள் வரை மனதில் இருந்த ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது காலியாகிவிடும், ஒரு சந்தோஷம் காணப்படும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மாசி மாதம் பலன்கள் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை. வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகன் என்ற கிரகம் இப்பொழுது கோச்சாரத்தில் உச்சமடைந்திருக்கிறார். இவர் கும்பராசிக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு பெயர்ச்சியாக போகிறார். மார்ச் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் உச்சமடைய போகிறார். அந்த தேதியில்தான் பௌர்ணமி. மாசி மகம் அந்த தேதியில்தான் கொண்டாடப்படுகிறது. மாசி மகம்னாவே எல்லாருக்குமே தெரியுமே, எல்லா பெண் தெய்வங்களுக்கும் பெண் தேவதைகளுக்கும் கொண்டாட்டம், கோலாகலம், திருவிழா எல்லா கோயில்களிலுமே பிரதானமாக வழிபாடு செய்யப்படும். சார், பெண் தெய்வங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது பொதுவாகவே பெண்களுக்கு ஒரு லக்ஸுரியையும் ஒரு கம்ஃபர்ட்டையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு உல்லாசமான வாழ்க்கையையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு சந்திர கிரகணமும் இருக்கிறது. ஆனால் அது பெரும்பாலும் நமது நாடுகளில் அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இல்லை. ஸோ இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு சாநித்தியங்கள் நிறைந்த இந்த மார்ச் மாதம் யாருக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதை ஒரு கிளாரிட்டியுடன் சுவாரஸ்யமாக அப்படியே ஒரு மாதிரி ஜனரஞ்சமாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். ஆரம்பமே அமர்க்களம், பிரமாதம், அமேசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான டைம். ஏன்னா ராசியாதிபதி உங்களுக்கு கோச்சாரத்தில் உச்சமடைந்திருக்கிறார். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது ருச்சக யோகமாக வருகிறது. பிறகு இதே செவ்வாய் உங்களுக்கு பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த மாதம் பிறந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்களுக்குள் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த பதினொன்னாம் இடம்ங்கிறது ஜோதிடத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதுவும் அந்த இடத்துல செவ்வாய் பார்த்தோம் அப்படின்னா குருவின் பார்வையை பெற இருக்கிறார். இந்த இடத்துல மேஷத்துக்கு பஞ்சமாதிபதி சூரியனுடன் சேரப்போகிறார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்புகளால் நிறைய லாபம், ஆதாயம், லைஃப் பார்ட்னரால் ஆதாயம், நண்பர்களால் ஆதாயம், முயற்சிகளால் ஆதாயம், விற்காதுன்னு நினைத்த பழைய பொருட்களால் ஆதாயம், புத்திசாலித்தனத்தால் ஆதாயம், புத்தி கூர்மையால் ஆதாயம், ஒரு கடன் வாங்கினாலும் அதன் மூலமும் ஒரு ஆதாயம். கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்தில், அதுவும் லாபஸ்தானத்தில். கணக்கு போட்டு பார்த்தோம்னா இதுல நிறைய யோகங்கள் உங்களுக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ நிறைய மேஷராசிக்காரர்கள், சார் நான் வந்து அவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன், இவரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, நிறைய சிக்கல்கள் இருக்கிறது, ஏதாவது ஒரு லீடு வேணும், ஒரு கான்டாக்ட் வேணும், இப்படி நல்லா எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இனிமே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை எதிர்பார்த்து உங்களை மையமாக வைத்து மற்றவர்கள் காத்திருப்பார்கள். அப்போ போற இடங்கள்ல ஒரு முக்கியத்துவம், ஒரு அங்கீகாரம். பொதுவா நாம் எந்த இடத்தில் இழந்தோமோ, எந்த இடத்தில் நாம் கோட்டை விட்டோமோ அதே இடத்தில் மீண்டும் நாம் விட்ட விஷயங்களை ஒரு அங்கீகாரத்துடன் பெறுவதற்குண்டான ஒரு பிரமாதமான அமைப்பு. அதிலும் குறிப்பா இந்த கூட்டணி கிரகங்கள் ராகுவுடைய நட்சத்திரத்தில் டிரான்சிட் ஆகும் பொழுது இந்த அனைத்து கிரகங்களுடைய ஸ்ட்ரென்த்தையும் ராகு அப்சர்வ் பண்ணி அதனை மேனிஃபெஸ்ட் செய்து பல மடங்காக உங்களுக்கு பெருக்கி கொடுப்பார். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுடைய முகத்தில் ஒரு சந்தோஷம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவ்வளவு நாள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். பயணங்களால் ஆதாயம், இடம் பூமியால் ஆதாயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சமாதானம், விஷயங்கள் செட்டில் ஆவது, வயதை அனுசரித்து அது கல்வியாக இருக்கலாம், இல்லை படிப்பாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டு தொடர்பாக இருக்கலாம், இல்லை சுப காரியங்களாக இருக்கலாம். சார் எனக்கு விசா கிடைக்கல, விசா கிடைச்சாலும் மேற்கொண்டு நடக்க வேண்டிய அந்த ஃபார்மாலிட்டிஸ் ஆகவில்லை அப்படின்னு யாரெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். இதையும் தவிர லைஃப் பார்ட்னருக்கு வேலை கிடைக்கவில்லை, லைஃப் பார்ட்னருக்கு பிஸ்னஸ் செட்டில் ஆகவில்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஆதாயம். இதில் என்னன்னா, உங்களுடைய பாக்யாதிபதி குரு இந்த இடத்தில் கோச்சாரத்தில் உங்களுக்கு அக்கிரமாக இருப்பதனால் எல்லா விஷயங்களையும், அதாவது நீங்கள் எதையெல்லாம் உங்களுக்கு பாக்கியம்னு நினைக்கிறீர்களோ அந்த அனைத்து விஷயங்களையும் பரபரப்பாக, சுறுசுறுப்பாக, வேகமாக செயல்படுத்தி அதில் கண்டிப்பாக ஒரு வெற்றி என்பதை நீங்கள் அடைவீர்கள். லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி சாட்டன் பன்னெண்டாம் இடத்தில் போய் இருந்தாலும் தொழிலுக்காக நீங்க ஏதாவது ஒரு சின்ன செலவு செய்தாலும் கண்டிப்பாக அதன் மூலம் ஒரு லாபம், ஒரு அபிவிருத்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த லாபம் அப்படிங்கிறது குறிப்பா வெளிநாட்டு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த டிஜிட்டல் மீடியா, இந்த electronic media, novel technology, medical field, இந்த லைனில் இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்பவும் சிக்னிஃபிகண்ட்டாக இந்த மாசி மாதத்தில் ஒரு நல்ல குரோத் அப்படிங்கிறது தெரியப்படும். மாசி மாதத்தினுடைய கடைசியில் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தில் உச்சமடைந்தாலும் நமக்கு சயனஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. சயனம்னாவே நம்மளுடைய சுகம், கம்ஃபர்ட், லக்ஸுரி, அதற்காக நாம் செய்யக்கூடிய செலவு, நம்மளுடைய லைஃப் பார்ட்னருக்காக நாம் செய்யக்கூடிய செலவு. ஸோ நமக்கு ஒரு ப்ளஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய செலவுகள் மூலமாகவும் விரயம் மூலமாகவும் இருக்கிறது. இப்போ நமக்கு ஏழரை சனியுடைய தொடக்கம் அப்படிங்கிறது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்டா எடுத்துக்கிட்டாலும் இந்த பக்கத்தில் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுப்பதற்கு ஒரு கூட்டமே தயாராக இருக்கிறது. சின்ன செலவு செய்தாலும் சின்ன விரயம் செய்தாலும் அதன் மூலம் கண்டிப்பாக ஆதாயமும் வருமானமும் உண்டு. மேஷராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு குருவின் பார்வையில் முதல்ல அவர் தொழில் ஸ்தானத்தில், பிறகு அவரே லாபஸ்தானத்தில். அப்படின்னா கணவனால் ஆதாயம், மேலும் அவர் தன்னுடைய தொழிலில் கூடுதல் பிஸி அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இதனை எடுத்துக்கொள்ளலாம். சார், நாங்கள்லாம் மேஷராசி, இன்னும் எங்களுக்கு திருமணமே ஆகவில்லை, we are all looking for it, we are waiting for it அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு புதிய தொடர்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொடர்பு மூலம் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரும். ஏன்னா இந்த இடத்துல தொடர்பை குறிகாட்டக்கூடிய மூணாம் அதிபதி பதினொன்னாம் வீட்டில் ராகுவோடைய சேர்க்கையில் இருந்தாலும் சுக்கிரனுடைய சேர்க்கையில் இருந்தாலும் இந்த கூட்டணிக்கு குரு பார்வை அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களை தவறான வழியில் வழிநடத்தக்கூடிய தொடர்புகள் வராது. இது திருமணம் ஆகாதவர்களுக்கு மட்டுமல்ல, திருமணம் ஆனவர்களுக்கு கூட புது தொடர்புகள் வரும். கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த இடத்துல மூணு ஏழு பதினொன்று காற்று ராசியில் வந்து ஐக்கியமாகிறார்கள். இதெல்லாம் காம திரிகோணத்தில் வருகிறது. பிறகு சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுடைய சயனஸ்தானத்தில் வந்து உச்சமடைய போகிறார். அதனால் எந்த இடத்தில் புதிய தொடர்புகளுக்கு நீங்கள் நோ அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கே நன்றாக தெரியும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய டியூஷன் டீச்சரை மாற்றாமல், டியூஷன் டீச்சரோ இல்லை ஸ்கூல் டீச்சரோ என்ன சொல்கிறார்களோ அதன் பிரகாரம் பயணித்தால் இன்னும் கூடுதல் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புத்திகாரகன் புதன் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில், குறிப்பாக இந்த அரசாங்க எக்ஸாம் எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறேன், ஜாபுக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பிரமாதமான காலகட்டம். வயதில் மூத்த நபர்கள், சீனியர் சிட்டிசன்ஸை நாம் எடுத்துக்கொண்டால் கொஞ்சம் இந்த உணவு கட்டுப்பாடு, ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார், அதனால கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு, வாக்கிங், டயட்டு, பேசிக் ஃபிட்னஸ் இதை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் போதுமானது. ஐந்தாம் இடத்தின் அதிபதி பதினொன்று அப்படிங்கிறதுனால் இது நாள் வரை உங்களுக்கு நிறைய தொல்லைகளை கொடுத்து வந்த விஷயங்கள் எல்லாம் காலியாக போகிறது. அதாவது உங்களுடைய நோயா இருக்கலாம், நோய் காலியாகிவிடும். உங்களுடைய கடன் காலியாகிவிடும், உங்களுடைய பிரச்சனைகள் காலியாகிவிடும். உங்களுக்கு இது நாள் வரை மனதில் இருந்த ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது காலியாகிவிடும். ஒரு சந்தோஷம் காணப்படும். அந்த சந்தோஷத்துல கூடுதலான உணவுகள் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு ஃபிட்னஸ் அப்படிங்கிறதை மட்டும் பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது. மொத்தத்தில் மேஷராசிக்கு இந்த மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா, திங்கட்கிழமைகளில் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகா கணபதி வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு நிறைய உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மனதளவில் ஒரு நல்ல கிளாரிட்டியையும் கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.